ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கருவளையத்தை போக்குறதுக்கு மூணு ஈஸியான நேச்சுரலான ஹோம் ரெமெடி பார்க்கலாம். கருவளையம்னு மட்டும் இல்லைங்க, முகத்தில் மங்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் ரெடி பண்ண தேங்காய் எண்ணெய் இருந்தால் சேருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற தேங்காய் எண்ணெய் கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் பீட்ரூட் ஜூஸ்க்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு சிட்டிகை போல் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணுறது தான் மெயின் வேலையே. நல்லா வந்து நமக்கு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா எண்ணெய் சேர்த்துருக்கோம் ப்ளஸ் பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட் ஜூஸ்னால் நான் ஃபுல்லாக அரைச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி அந்த மாதிரிலாம் எடுக்கலை. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் துருவுன பீட்ரூட்டை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அது வந்து ஒரு நமக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருந்த பீட்ரூட் அந்த துருவுனது ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஜூஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஏதாவது வந்து பீட்ரூட் ஜூஸ் பண்ணுறீங்க வீட்டில் அப்படின்னா அரைச்சிங்கன்னா அதில் கூட ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் திக்காக இருந்தால் நமக்கு போட்டோம்னா ஒரு மாதிரியாக வந்து ஏதாவது முகத்தில் ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஃபீலிங் இல்லாமல் இது வந்து நமக்கு நைஸாக வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய், பீட்ரூட் ஜூஸ், மஞ்சத்தூள் எல்லாமே இப்படி ஒன்றா சேர்ந்து நல்லா வந்துடும் சூப்பராக பாருங்கள். அவ்வளோதான், இந்த மிக்சிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம முகத்தை நல்லா கழுவிக்கணும். சோப்பு போட்டு முகம் கழுவிட்டு, இல்லை ஃபேஸ் வாஷ், சோ சோப்பு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி முகத்தை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வந்து இதை அப்படியே ஒரு காட்டன் துணியில் வந்து டிப் பண்ணி கண்ணு மேலே போட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் கழித்து எடுத்திங்கனாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். பத்து நிமிஷன்றது நீங்கள் அரை மணி நேரம் கூட வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் உடனே வந்து சரியாகிறதுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு முகம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இதே மெத்தட் வந்து நீங்கள் முகம் ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணலாம். அடுத்த ரெமெடிக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி தண்ணி வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேப்பிலை வந்து நான் எப்போவுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்ப மரம் இது இருக்கிறதுனால அதை வந்து கொத்து கொத்தாக வந்து அப்படியே கொஞ்சமாக உடச்சி கொண்டு வந்து வச்சுருவேன் வீட்டில். அது அப்படியே காஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம இதில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையிலேயே வந்து நான் இது பண்ணிக்கிறேன். இது இன்னும் நல்லா காயலை. ஒருவேளை நல்லா காஞ்சிடுச்சுன்னா நான் வந்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருவேன். இது மழை காலமாக இருக்கிறதுனால சரியாக காயலை, அதனால் நான் அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கையில் பிச்சு நல்லா இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு வச்சுக்கலாமே. அதில் இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுடணும். கையில் இப்படி மிக்ஸ் பண்ணோம்னா அது என்ன ஆகும்னா அதில் இருக்க அந்த சாறு வந்து நமக்கு வெளியில் வந்துடும். இதை நீங்கள் காஞ்ச இலையில தான் பண்ணணும்னு கிடையாது, பச்சை இலையிலுமே பண்ணலாம். இல்லை பவுடர் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போல் அதில் ஒரு ஸ்பூன் இந்த பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும். இந்த ப்ராசஸ்லாம் பண்ண வேண்டிய கிடையாது. நான் வந்து நல்லா இந்த இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துருவேன். வெளியே எடுத்த அப்புறமா இதை வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இலையை போட்டு வச்சுருங்க மிக்ஸ் பண்ணி. அதுக்கப்புறமா பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து இது நல்லா கையில் வந்து மசிச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வடிகட்டி கொண்டு வந்துடுறேன். வடிகட்டி இந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இதில் சந்தன பவுடர் சந்தன பவுடர் இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக எல்லா கடையிலுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து வீட்டில் சந்தன கட்டை சின்ன சின்னதாக கடையிலலாம் விற்பாங்க. இங்கே பூரியில் வந்து கடைகளில் வெளியில் வந்து விற்பாங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து ஒரிஜினலாக இருக்கும், ஒரு சில ஐட்டம்ஸ் டூப்ளிகேட்டாக இருக்கும். நம்ம கண்டுபிடிச்சி வாங்கணும். அந்த மாதிரி தான் சந்தனக்கட்டை ஒரு சின்ன கட்டை போல் அதில் வந்து கல் மாதிரி இருக்கும், கொர கொரப்பாக அதில் அரைச்சி யூஸ் பண்ணுறது. இப்போல்லாம் நிறைய அந்த மாதிரி யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த பவுடர் நான் வீட்டில் வச்சுருக்கிறது கொஞ்சமாக சேர்க்குறேன். நான் வந்து மோஸ்ட்லி இந்த சந்தனக்கட்டை அரைச்சி யூஸ் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பயன்படுத்துவேன் அடிக்கடி. அதிலிருந்து நான் ஏற்கனவே இன்றைக்கி கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுருந்தேன் சந்தனமெல்லாம் காலையில். அதிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டை வந்து இப்படி இருக்கும் குட்டி சைஸில். அதுக்கப்புறம் இந்த கல் வந்து கொடுப்பாங்க. இதோட சேர்த்து நம்ம உரசி யூஸ் பண்ணலாம். பூரி கோயில் பக்கத்தில் இந்த மாதிரி நிறைய விற்பாங்க. மோஸ்ட்லி கோயில் இடத்துலலாம் நிறைய விற்பாங்க. கோயிலுக்கு வந்து நம்ம வீட்டில் பூஜைக்காக பயன்படுத்துறதுக்காக. நீங்கள் எப்போவுமே சந்தனம் உரைக்கும் போது இப்படி ரெண்டு கையில் பிடிச்சி தான் உரைக்கணும், ஒரு கையில் உரைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு வேளை வீட்டில் இந்த மாதிரி கட்டை வச்சுருக்கீங்க பயன்படுத்துகிறீங்கன்னா ரெண்டு கை வடித்து பண்ணுங்கள், இது நல்லது. நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த இந்த சந்தனத்தை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து நான் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட்டு வந்து பவுடர் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக. இப்போ இதுலேயே நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த சந்தனத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப திக்காக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இதை அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பஞ்சோ இல்லை காட்டன் துணியோ எடுத்து அதில் இதை டிப் பண்ணி கண்ணு மேலே போட்டுடுங்க. முகம் ஃபுல்லாக கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுவே நீங்கள் ஒரு பேஸ் பேக் மாதிரி போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, காட்டன் துணியை வச்சு வைக்க வேண்டாம், பேக் மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை பேக் மாதிரி கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான் இதுவும். நீங்கள் பேக் மாதிரி பண்ணணுன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்தலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதையே பண்ணலாம். இப்போ ரெண்டாவது டிப்ஸும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூணாவது டிப்ஸு பார்க்கலாம். எல்லாமே நேச்சுரலான ரெமெடிஸ்ன்றதுனால நீங்கள் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது, தைரியமாக பயன்படுத்தலாம்.
இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ண மாதிரி ஒரு டிப்ஸ் காமிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி பயன்படுத்தினேன். அதுக்கப்புறமா மறுபடியும் இப்போ ரீசெண்டாக வந்து நான் ட்ரை பண்ண ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டு பின்னாடியே வந்து தக்காளி செடி இருக்கிறதுனால நான் அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நல்ல பெரிய பெரிய தக்காளி இலையாக கொண்டு வந்துட்டேன். அதோட கூட ஒரு அஞ்சாறு துளசி இலை, இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து கையிலேயே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சாலும் பரவாயில்ல, இல்லை இந்த மாதிரி அம்மியில் அரைச்சாலும் பரவாயில்ல. எனக்கு அம்மியில் அரைக்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நான் அம்மியிலேயே வந்து அரைச்சிக்கிறேன். இப்படி எல்லாத்தையும் அரைச்சி நம்ம இந்த பேஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அரைச்சி கொண்டு வந்துடுறேன். வீட்டில் வந்து பின்னாடி பப்பாளி மரம் இருக்குது. அங்கே நிறைய வந்து பறவைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி பப்பாளி பழத்தை கீழே தூக்கி போட்டுரும். அதாவது மேலேருந்து அப்படியே கீழே விழுந்துடும். நான் அதை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் சாப்பிட முடியாது, அப்படியே வெளியில் வச்சுட்டா பறவைகளோ இல்லை குரங்கு வீட்டு சைடு வந்துச்சுன்னா அதை எடுத்து சாப்பிட்டுடுவாங்க. ஏன்னா அது ஏற்கனவே பறவையெல்லாம் சாப்பிட்டு டேமேஜ் பண்ணிட்டாங்க. சரி, வீட்டு வழியிலேயே வந்து விழுந்து கிடக்கனால கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை அரைக்கும் போது இதில் ஜஸ்ட்டு கொஞ்சமாக எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழ சாறு சேர்த்துட்டு இதை இப்படி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் மாற்றின அப்புறமா இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதையும் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இதையும் அதே போல் நம்ம வந்து காட்டன் துணிலேயோ இல்லை பஞ்சுலேயோ வச்சு டிப் பண்ணி கண்ணு மேலே அப்ளை பண்ணலாம். முகம் ஃபுல்லாகவும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, மங்கு மாதிரி இல்லை ஏதாவது பிம்பிள்ஸ் பிரச்சனை இருக்குனாலும் நீங்கள் இதை வந்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மூணு டிப்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கமெண்ட்ஸு நமக்கு இன்னும் நிறைய வீடியோ போட ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.